அன்பே சிவம். ஏன் ஐப்பசி மாதம் வருகின்ற ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது என்று தெரியுமா? ஏன்னா பிரம்மாவுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவுடைய ஒரு தலையை கொய்து விடுகிறார். வெட்டப்பட்ட தலை சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொள்ளவே சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. இதனால் சிவபெருமான் தன்னுடைய சுயத்தை இழந்து பித்து பிடித்த மாதிரி அலைய ஆரம்பிச்சிடுறாரு. கையில் ஒட்டி கொண்ட கபாலத்தை பிச்சை பாத்திரமாகவும் மாறுது. யார் இடுகிற அன்னத்தினால இந்த கபாலம் நிறையுதோ அப்பதான் பிரம்மாவுடைய தலை சிவபெருமானின் கையை விட்டு விலகும் அப்படி என்பது விதி. சிவபெருமான் அதுக்கு எல்லா பக்கமும் அலையிறாரு. கடைசியா காசி அடைகிறாரு. அங்கு அன்னபூரணி தாயார் தனது அன்பினால் கபாலத்தில் அன்னமிடவே கபாலம் நிறைகிறது. பிரம்மாவுடைய தலையும் சிவபெருமானின் கையில் இருந்து விலகவே சிவபெருமானுக்கு பிடித்த அந்த பிரம்மஹத்தி தோஷமும் விலகுது. மாயையிலிருந்தும் விலகுறாரு சிவபெருமான். அப்படி அன்னபூரணி தாயார் சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம்தான் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அதனால் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. அது மட்டுமின்றி ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று சந்திரன் சாபம் நீங்கி முழு பொலிவு பெற்றார். அதனால பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருவதால் அதோட ஒளி மிக அதிகமாக இருக்கும் அந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று. இந்த நாளன்று நம்ம சிவனை தரிசித்தால் கோடி லிங்கத்தை தரிசித்த புண்ணியமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தலைமுறைக்கே அன்னதோஷமும் விலகும் என்றும் உணவு பஞ்சம் வராது என்றும் சொல்கிறாங்க. இன்று சிவபெருமானுக்கு சாத்தப்பட்ட அன்னத்தை பிரசாதமாக உண்டு வரும் பெரும் பாக்கியம் வேண்டும் என்றும் சொல்கிறாங்க. நன்றி. அன்பே சிவம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.